விஜய் டிவியில் பாரதி கண்ணம்மா சீரியலில் சௌந்தர்யாவின் மருமகளாக நடித்து ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானவர் தான் நடிகை kavya arivumani. அதன் பிறகு பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் விஜய் சித்ராவுக்கு பிறகு அவரது முல்லை கேரக்டரில் kavya arivumani நடித்து வந்தார். அடுத்தடுத்து ஆக்ஷன் ஃபிலிம் ஃபேக்டரி தயாரிப்பில் நடிகர் பரத் நடித்த மிரள் படத்தில் கதாநாயகியாக kavya arivumani நடித்தார். அடுத்து ரிப்பபுரி, வாத்தி ஆகிய படங்களில் நடிக்கும் வாய்ப்பையும் பெற்றார் kavya arivumani. சீரியல்களில் இழுத்து போர்த்தி கொண்டு மிக அம்சமான குடும்ப பெண்ணாக நடிக்கும் சில நடிகைகள் உண்மையிலேயே கவர்ச்சியை தாராளமாக காட்டும் பெரிய மனசுக்காரர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய சமூக வலைத்தள பக்கங்களுக்கு சென்றால் மின்னழகு, முன்னழகு, இடுப்பழகு, வயிறு, தொடை, முதுகு, கழுத்து என உடம்பில் உள்ள அந்தரங்க பாகங்கள் பளீர் என்று தெரியும் விதமாக புகைப்படங்களையும் வீடியோக்களையும் வெளியிட்டு அசத்தி வருகின்றனர். இப்படி காவ்யா அறிவுமணியும் தன்னுடைய வலைத்தள பக்கங்களில் அடிக்கடி தனது கவர்ச்சியான ஸ்டில்களை பதிவேற்றம் செய்து வருகிறார். மாடர்ன் ட்ரெஸ்ஸுகளில் தனது அந்தரங்க அழகுகள் பளிச்சிடும்படியான படங்களை பதிவேற்றம் செய்து ரசிகர்களின் தூக்கத்தை ஒரு பக்கம் கெடுத்து வருகிறார் காவ்யா. சீரியலில் மட்டும் குடும்பப்பாங்கான அழகில் காணப்படும் இவர்கள் வலைதள பக்கங்களில் நேர்மாறாக பார்த்துவிட்டு உண்மையிலேயே அவர்தானா இவர் என்று ஆச்சரியப்படும் அளவுக்கு இவருடைய கவர்ச்சி ரசிகர்களை திணறடித்து வருகிறது. இளமை இருக்கும்போது தானே அதை காட்டி ரசிகர்களை உற்சாகப்படுத்த முடியும் என்று வாய்விட்டு கூறாத குறையாக kavya arivumani போன்ற இளம் நடிகைகள் தங்களுடைய உச்சக்கட்ட கவர்ச்சியை காட்டி ரசிகர்களின் தூக்கத்தையும் கெடுத்து வருகின்றனர். தற்போது கம்பி வலைகளுக்கு பின்னால் சிவப்பு நிற கட்பனியனும் ப்ளூ கலர் ஜீன்ஸ் பேண்ட்டும் போட்டுக்கொண்டு ஏகப்பட்ட கிறக்கத்தில் பார்த்தபடி அவர் அப்டேட் செய்திருக்கும் இந்த புகைப்படங்கள் வைரலாகியும் வருகின்றன. கட்பனியனில் காட்டக்கூடாதை காட்டும் சீரியலில் குத்து விளக்கு காவ்யா அறிவுமணிக்கு லைக்குகளும் குவிந்த வண்ணம் உள்ளன. இவர்களை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.